அடியேன் திருநாமம் கோபாலகிருஷ்ண ராமானுஜதாசன். அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னொரு நூற்றாண்டு. அந்த மணவாள மாமுனி தான் ராமானுஜர். கடல் சூழ்ந்த அந்த மண்ணுலகம் வாழறதுக்காக தான் அவர் இந்த வைணவத்தை, பகவானுடைய பக்தியை பரப்பினாரு. அந்த பரப்புறத்தை அவருடைய சித்தாந்தம் எல்லாருக்கும் உரியது. ஜாதி வித்தியாசத்தை கலைஞ்சி செய்யறான்றதுக்காக அந்த குரு இவரை கொல்ல பார்த்தாரு. அந்த கொல்ல பார்க்கக்குள்ளதான் அவரை தீர்த்த யாத்திரை மேற்கொண்டு காசி கிட்டும் போகக்குள்ள இந்த வழியாட்டும் போனாரு. இட்டும் போகக்குள்ள அவங்க சித்தி மகனுக்கு அந்த உண்மை தெரிஞ்சு போச்சு. அதனால அண்ணா இதுல இருந்து ஓடி போயிடு அப்படின்னு ஓடி வந்து இங்க தஞ்சம் புகுந்தாரு. எங்க போறதுன்னு தெரியல, முள்ளு காடா இருக்கக்குள்ள அப்ப பெருமாளும் தாயாரும் வேடு வேடு வச்சு வழியில் அங்க வந்து அதை வந்து அவரை மீட்டு அவர் வந்து ஓ தெரிய பேர் கோபுரம் அதுதான் வரதராஜ உன் ஊருக்கு போயிடுன்னுக்குள்ள அவங்களுக்கு தண்ணி தாகம் கேட்கக்குள்ள அந்த தண்ணி சரி இவங்களை இட்டாந்து விட்டாங்களா, அது பரிகாரமா அந்த தண்ணி அவங்க தாகத்தை தீக்குன்ட்டு அந்த கேணியில இருக்கிற தண்ணியை மொண்டு கொடுத்தாரு. மொண்டு கொடுக்குள்ள அந்த அம்மா குடிச்சிட்டு அவங்க மறைஞ்சிட்டாங்க. அப்ப வந்தவங்க கடவுளே என்ற வரதராஜர் தான் வந்திருக்காரு என்ற உண்மையை அவர் அறிஞ்சு உலகாங்கி அடங்கி அவர் பாசுரங்களை பாடுறார். அகலகில்லே நிறைவென்று அலமேல் மங்கை ஒரு மார்பா நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையா என்னை ஆழ்வானே நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழொன்றில் அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே என்று பாடி பரவ கொள்ள அவரு மக்களுக்காக எல்லாம் வாழ்ந்தாரு. அப்படி வாழ்ந்த இந்த சன்னதியில இப்ப இந்த விழா அவருடைய இந்த மீட்டு வந்ததால அவர் வந்து ஒரு மீட்டதால அந்த விழா நடக்குது. அவரு மீட்டு கொண்டு உயிரோட போனதால இந்த விழா நடக்குது. அப்ப இந்த விழா வந்து எல்லாருக்குமானது, சகல மக்களுக்குமானத. அந்த ராமானுஜருடைய சித்தாந்தம் இந்த சகல மக்களுக்குமானத. அவருங்க வந்து தீர்த்தம் சடாரி அவருக்கு அபிஷேகம் நடந்து அந்த தீர்த்த சடாரி மக்களுக்கு கொடுக்கணும், பிரசாதமும் கொடுக்கணும். அதுதான் வழக்கம். இங்க மாறா கொடுக்கப்படவில்லை, அது தடுக்கப்படுகிறது. இங்க இன்னும் அவர் இருந்த காலத்தை விட இப்ப அதிக ஜாதி வித்தியாசம் இங்க இருக்கு. அது அவர்களால் காட்டப்படுகிறது. இந்த கோயிலை நடத்தக்கூடிய அந்த பரிசாரர்களால் இந்த ஜாதி வித்தியாசம் கொண்டு மக்களுக்கு எந்த உரிமை மறுக்கப்படுகிறது. இதான் நடக்குது.
உள்ளதை உள்ளபடி உரைக்கும் அநீதிகளை அஞ்சாமல் அலசும் மக்களுக்கான செய்தி, மக்கள் உரிமைக்கான செய்தி, உங்களுக்கான செய்தி. செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.